ஹலோ வணக்கம் மக்களை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் சங்கீதா தான் பேசுகிறேன். பாருங்கள், மாடெல்லாம் மேய்ஞ்சின்னு இருக்குது. சுற்றி பாருங்க, நம்ம கழனி எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்கள். இன்றைக்கி எதுவுமே கட்டி போடலைங்க, எல்லாமே அவுத்துட்டு தாங்க மேய்க்க போகிறோம். சுற்றி கழனி இந்த கரம்பாக தான் இருக்குது. இந்த மேல் துண்டு மட்டும் தாங்க பயிர் வச்சுருக்க ஒரே துண்டு. அதனால் மீதி சுற்றி இருக்கிற ஏரியா எல்லாமே காலி கரமாக தாங்க இருக்குது பாருங்கள். அதனால் மாடெல்லாம் தைரியமாக நம்ம கழட்டி விடலாம். இந்த ஒரு பசு வரைக்கும் தாங்க இப்போதைக்கு தற்பொழுது கட்டி வச்சுருக்கேன். கன்றுக்குட்டியெல்லாம் அவுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அவுத்துக்கிட்டு தாங்க மேய்ச்சல் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மாடு மேய்க்க போகிறோம். வெயிலும் அதிகமாக தாங்க இருக்குது. அது நிழலுக்கு நம்மளுக்கு வேப்ப மரம் நிழல் இருக்குது, அதில் இருக்க வேண்டியதான். தண்ணி கூட இங்கே எங்கேயும் கிடையாதுங்க. கடைசி அந்த நிறைய தென்னை மரம் தெரியுதுங்களா, அந்த இடத்துல தாங்க தண்ணி இருக்குது. தண்ணி வேணும்னா அங்கே தாங்க போய் பிடிச்சிட்டு வரணும், குடிச்சிட்டும் வரணும். சாப்பாடெலாம் எதுவும் கொண்டு வரல, இனிமேல் தாங்க கொண்டு வரணும். மாடுங்களை ஓட்டினதுனால சாப்பாடெல்லாம் எதுவும் கொண்டு வரலைங்க நான். வேறு வழி இல்லை இன்னைக்கு. வாங்க நிழலில் போய் பேசலாம். வெயில் தாங்க அதிகமாக இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல, என்ன பண்ணுறது.